ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், நம்மளோட வீடியோஸ் வந்து குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேர் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறீங்க. ரொம்ப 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 ஹாப்பி. எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஹாய். நம்மளோட தோட்டத்தை வந்து சுற்றி பார்க்கலாம். இப்போ வந்து புளிச்சக்கீரை, அதுக்கப்புறம் வந்து கஸ்தூரி வெண்டை எல்லாத்துலேயுமே காய் பிடிச்சிட்டு பூ வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தான் இருக்குது. பார்க்குறக்கே வந்து அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குது. டெய்லியும் வந்து நம்மளுக்கு போர் அடிக்குது அப்படின்னா நம்மளோட தோட்டத்தை சுற்றி பார்த்தாலே போதும், டைம் பாஸும் ஆயிரும், நம்மளும் அது கூட சேர்ந்து ஏதோ வேலைகள் செஞ்ச மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி தான். அதே மாதிரி மார்க்கெட்டில் இப்போல்லாம் காய்கறி அதிகமாக வாங்குறதே இல்லை. ஏன்னா இங்கேருந்தே தோட்டத்துலேருந்தே அதிகமாக எடுத்துக்கிறது. தக்காளி விலை வேறு எச்சாயிடுச்சே அப்படின்னு சொல்லி போன வாரம் ஃபீல் பண்ணேன். இப்போ சுற்றி பார்க்கும்போது நம்மளுக்கு தக்காளி விலை எச்சாகும்போது நமக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் ஆகுது. ஓகே, ஒவ்வொரு தக்காளியும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட்டில் இருக்கும். அப்புறம் இதில் என்னென்ன தக்காளிகள் இருக்குது அப்படின்னா காசி தக்காளி, பலூன் தக்காளி, அதுக்கப்புறம் வந்து நாட்டு தக்காளி, ஆப்பிள் தக்காளி, இந்த மாதிரி நிறைய பேரும் தெரியல. ஏன்னா அதெல்லாம் வந்து நல்லா காய் பிடிச்சி பழுக்கும்போது தான் என்னென்ன தக்காளி போட்டோம் அப்படின்னு சொல்லி நமக்கே தெரியும். இந்த பலூன் தக்காளி மட்டும்தாங்க மூளை மூளைக்கு எல்லா இடத்துலையும் விதைகள் எப்படி பரவுச்சுனே தெரில, எல்லா இடத்துலையுமே பரவி வளர்ந்துருக்கு. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக கொத்து கொத்தாக இருக்குது. அப்புறம் ஜெரி தக்காளியும் இருக்குது. இது வந்து காசி தக்காளி. இந்த மாதிரி தக்காளி வகைகள் நிறையா வச்சுருக்கேன். பறித்து சாப்பிட்றோமோ இல்லையோ, அதை பார்க்குறக்கு ரொம்பவே கண்ணுக்கு குளிர்ச்சி அவ்வளோ அழகாக இருக்குது. பூனைக்காளி வந்து ஃபஸ்ட்டு இந்த கொடி இருக்குது பாருங்கள், இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த பூ வைக்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் டக்கு டக்கு டக்குன்னு அந்த பூக்கள் வாட ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் கீழே உதிர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிச்சு. ப்ராசஸ் டக்கு டக்குன்னு நடக்குது. ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ஒவ்வொன்றையும் எடுத்து சமைக்கும் போதும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். காஸ்மோஸ்லேயும் வந்து நிறைய கலர்ஸ் வச்சுருக்கேன். இப்போ வந்து விதைக்க வேண்டாம்னு விட்டுருக்கேன். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கனால இருக்கிற செடிகளை காப்பாற்றினா போதும் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கு. அதனால தான் நிறைய செடிகள் வந்து இந்த டைம் வந்து வாங்கவும் இல்லை, அதே மாதிரி வைக்கவும் இல்லை, விதைகளும் போடலை. நம்மளோட சப்போட்டா மரத்துலையும் நிறைய காய் பிடிச்சிட்ருக்கு. இதில் எப்பயுமே வந்து எனக்கு பழங்கள் கிடச்சிட்டே இருக்கும். சுக்குடிக்கீரை பாருங்கள் எவ்வளோ தலை தலை தலைன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்ட்டு. இதெல்லாம் விதைகளும் போடலை, ஒன்றும் போடலை, அதுவே தன்னை போல் எல்லா இடத்துலையும் பரவி பரவி வளர்ந்துட்டுருக்குது. வாரத்தில் 2 தடவை சுக்குடி கீரை பொரியல் பண்ணிடுவோம். ஆனால் இதில் பண்ணோம்னா டக்குன்னு வெந்துடுது.